இருந்தாப்புல இருந்து திடீர்னு ஓவர் ஆக்ட் பண்ணி வம்புல மாட்டி விட்டுறியா நீ? அங்க பார்.
ஏப்பா ஊட்டிக்கு வந்த உடனே எனக்கு ஒரு அரப்பாட்டை மாத்தி பைத்தியக்காரனாக்கி விரல சூப்ப விட்டு நீ உன் காதலிக்கு லவ் லெட்டர் எழுதுறியா?
டேய், வசந்தி கிட்ட சொல்லிக்காம வந்துட்டோம். அவளுக்கு ஒரு நாலு வரி எழுதி போடலாம் என்னதான்.
கொண்டா நாலு வரியா இது? ஒரு நாவலே எழுதுன மாதிரி இருக்குது.
குடுற.
கிழிச்ச.
அம்மா, அம்மா, ஊட்டியில குமார் சாருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இன்ஸ்பெக்டர் ராஜு சார் உங்களை உடனே கூட்டு வர சொன்னார்மா, வாங்க.
இந்த ராஜசேகர் உடல் ஊனமுற்றோர் பள்ளிக்கு போறதுக்குள்ள எனக்கு உண்மையிலேயே கால் ஊனமாயிடும் போல இருக்குது.
எது ஊனமானாலும் சரி, கண்டுபிடிக்க வந்ததை கண்டுபிடிக்காம போக முடியாது.
எதுக்கு எனக்கு இந்த பைத்தியக்கார வேஷத்தை கொடுத்த?
உனக்கு அதுக்கான அம்சங்கள்லாம் இருக்குடா கண்ணா.
பாபா
சிரிப்பு வருது, சிரிப்பு வருது, சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது. Correct, correct, correct. சின்ன மனுஷன் பெரிய மனுஷன் செயலை பார்த்து சிரிப்பு வருது, சிரிப்பு வருது. Laughter.
நீ வச்சுக்கோ.
There you are.
அண்ணே, வீட்டுல ஜமகாலம் காணும்னு சொன்னியே, திருடிட்டான்.
ஆமா,
Nasty sound, nasty boy.
N brother sir இது.
Oh, sorry. So sweet boy. I like uh, very much. Uh, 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 ஸ்வீட்டா இருக்கா?
நீ துண்டு என்ன கேக்குறேடா பேமானி?
என்னது தொலைவா பாக்குறதுக்கு சின்ன பையனா இருந்தா பேசுற பேச்செல்லாம் பார்த்தா பெரிய பையன் மாதிரியா இருக்குது. நீ சின்ன பையனா பெரிய பையனா?
நான் பெரியவன் ஆயிட்டேன்.
எப்ப சார்
அது சும்மா விளையாடிட்டே இருக்கும்போது அகஸ்மாத்தா தடிக்கு விழுந்ததுல தலையில அடிபட்டு இந்த மூளையே வளரல சார்.
தெரியுது, வெளிய கொப்பளிச்சுன்னு வந்துடுதே.
அது மூளை இல்ல சார், முடி.
ஐயோ, அச்சே, இந்த சவுண்ட் எனக்கு அலர்ஜியா இருக்கு சார். ஆமா, உச்சிப்புள்ளியா இருக்கு வேண்டுதல?
ஆமா,
வெரி குட், வெரி குட். ஆமா, இங்கே எதுக்காக வந்தீங்க?
இங்க ராஜசேகர் எஸ்டேட்ல உடல் ஊனமுற்றோர் பள்ளி அப்படின்னு இருக்குன்னு சொன்னாங்க. அதுல இந்த மாதிரி பசங்க எல்லாம் சேர்த்துக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதான் பிரின்சிபலை பார்க்கலான்னு புறப்பட்டோம்.
பிரின்சிபலை பார்க்கணுமா? ஏன் வர்ற பாருங்க.
இதோ.
இவ்வளவு சுத்தி வளைச்சிருக்க வேணாம். என்னடா அது ஒண்ணு கூட பைத்தியமா இருக்கா?
No, really I'm the principal. இந்த மாதிரி மூளை வளர்ச்சி இல்லாத பசங்களை டெஸ்ட் பண்றப்ப மட்டும்தான் அவங்க லெவலுக்கு இறங்கி போயிடுவேன். பயப்படாதீங்க, கூட வாங்க. அப்பா, உன் பேர் என்ன?
குமார்.
உன் பேருப்பா?
சுமார்.
மிஸ்டர் சுமார், உங்களை நான் இப்போ டெஸ்ட் பண்ண போறேன். ஒரு பொட்டக்கோழி முட்டை போட்டு அடக்காத்து குஞ்சு பொரிச்சுது. அந்த குஞ்ச பாக்குறதுக்கு தகப்பன் சேவல் ஆவலா ஓடி வந்தது. குஞ்ச பார்த்தா கோழி குஞ்சு இல்ல, அது வாத்து குஞ்சா இருந்தது. கோழிக்கு எப்படி வாத்து குஞ்சு பிறக்கும்?
தெரியலையே சார். டேய்,
தெரியல.
நீங்களே சொல்லிடுங்களா சார். என்ன சார்
ஒரு ஃபேமிலி நம்ம ஸ்பாயில் பண்ணதா இருக்கக்கூடாதுப்பா. அந்த பொட்டை கோழியில நடத்த கெட்டது. ஏன் துப்பிட்டே
இந்த மாதிரி கேள்வி நான் கூட தான் கேட்பேன்.
கேளு.
மீன் சாப்பிடும் போது முள்ளு குத்தாம இருக்க என்ன செய்யணும்?
தெரியலப்பா.
செருப்பு போட்டுன்னு சாப்பிடணும். ஏயா, முள்ளு என்ன மீன்ல இருக்குது நான் சொன்ன, தரையில இருக்குது. எப்படி?
சுமார் தேடிடுவோம். என்னப்பா என்ன பண்ணுது?
கொமட்டுது சார்.
இதுக்குதான் இந்த மீன் கதெல்லாம் சொல்லக்கூடாதுன்றது. ஓஹோ, பாயிண்ட் அங்க இருந்தா திருகிறேன்.
சரி வாங்க, உங்க பாயிண்ட் இங்க இருக்குதா?
வரல போட்டுக்கோ, வரல போட்டுக்கோ.
உட்காருங்க ப்ளீஸ், உட்காருங்க.
என் வரல இல்ல, உன் வரல போட்டுக்கோ.
ஆமா, நீங்க யாரு?
பைத்தியம்.
டேய் சும்மா சார். என் பிரதருக்கு கொஞ்சம் அதான் உங்க ஸ்கூல்ல சேர்க்கலாம்னு கூட்டிட்டு வந்தான். வர்ற வழியில பிரின்சிபலை பார்த்தேன்.
No no, I am the principal and the correspondent.
அப்ப இவரு
சும்மா காட்டியம்.
பசிக்குதே அண்ணே, பசிக்குதே.
சுமார்.
ஏதாவது எடுத்துட்டு வாங்க. சரி சரி சரி, போய் ஏதாவது திக்கிறதுக்கு எடுத்துட்டு வாங்க.
பையனை கண்டிப்பா ஸ்கூல்ல சேர்த்துக்கிறேன். ஆனா இன்னைக்கும் நாளைக்கும் ஸ்கூல் லீவு. நாளைக்கு அவனை சேர்த்துக்கிறேன். அது வரைக்கும் நீங்க இங்கேயே தங்கலாம்.
Thank you sir.
அவனை சீக்கிரம் குணப்படுத்திடுங்க.
இது லட்டு இல்ல, வெடிகுண்டு. That means bomb. Bomb.
Seenu, bomb இல்லடா, அது லட்டு, சாப்பிடு.
நோ, இது பாம் தான், வெடிகுண்டு தான். இது வெடிக்கும் போது நீங்க எல்லாம் சாக போறீங்க. நான் தப்பிச்சுக்கிறேன், நான் தப்பிச்சுக்கிறேன்.
மிஸ்டர் மிஸ்டர் நீங்க உட்காருங்க.
நீங்க பயப்படுற மாதிரி சீனு ஒண்ணு ஆபத்தானதில்லை. இந்த பள்ளிக்கூடத்திலேயே பாட்டுவாதியார வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு வெடி விபத்துல அவன் கண்ணு முன்னாலேயே அவனுடைய மனைவியும் குழந்தைகளும் கருகி செத்து போயிட்டாங்க. அதை பார்த்ததுல இருந்து அவன் அப்படி ஆயிட்டான்.
சார், இவங்க ஊமையா?
இல்லப்பா, பேச வராது. என்ன அப்படி பாக்குற? ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, அவ உடல் ஊனத்தை என் வாயால சொல்லி அவ உள்ளத்தை ஊனப்படுத்த நான் விரும்பல.
ஓ சாரி சார், நான் கேட்கிறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்களுக்கு குழந்தை குட்டிங்க இல்லையா?
கேக்குறாரு, பதில் சொல்லு. இவ என் குழந்தை மாதிரி.
இது வெடிக்காதே.
சரிங்க முதலாளி, நாளை காலையில கரெக்டா ஏழரை மணிக்கு வெடிக்கிற மாதிரி ஒரு டைம் பாம்ப வச்சு அவங்கள தீர்த்து கட்டிடுறேன்.
கஷ்டமானதெல்லாம் செய்வே நீ.
Good morning Kumar.
Good morning sir.
மணி ஏழு இருபத்தஞ்சு ஆகுது. நான் வாக்கிங் போயிட்டு எட்டரைக்கு திரும்பி வந்துடுவேன். அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் நல்லா
வந்துடுறேன்.
ஐயா ஓட்டில குளிக்கணுமா?
குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட ரெடியா இருங்க. ஓகே? <laughs> நாட்டி பாய்.
டேய், என்னடா எக்ஸசைஸ்?
மேடம் அங்கிள், ஐயோ uncle, mad mad uncle, mad uncle, ஐயோ ஐயோ mad uncle, mad uncle, ஐயோ மேட் அங்கிள், மேட் அங்கிள், ஐயோ காப்பாத்துறேன், மேட் அங்கிள், மேட் அங்கிள், ஆ பண்ணு.
ஐயோ ஐயோ ஐயோ!
Sir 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 என்ன சார்?
Sir sir என்ன சார்?
சார்
இது ஒரு விளையாட்டு பந்து இல்ல, இதுக்குள்ள டைம் பாம்பு இருக்கு. இப்ப வெடிச்சிடும், இப்ப வெடிச்சிடும். நீங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடிடுங்க.
அதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார்.
நீங்க தப்பிச்சு ஓடிடுங்க.
டைம் பாம் ஆகுது.
Thank you sir, thank you.
You're okay?
கொஞ்சம் இப்படி வாங்க. சொல்லுங்க, இப்ப உங்க மனநிலை சரியாயிடுச்சா இல்லையா?
என் பேரு சீனு. ராஜசேகர் பள்ளிக்கூடத்துல மியூசிக் டீச்சரா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். லீவு நாட்கள்ல இந்த மாதிரி மலைப்பகுதிகளை சுத்தி பார்க்கறது தான் என்னுடைய வழக்கம். அப்படி ஒரு நாள் நான் போனப்போ, அதோ தெரியுது பாருங்க கட்டடம். அந்த கட்டடத்துல ட்ரில் மாஸ்டர்னுடைய தலைமையில வெடிகுண்டுகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்குன்னு கரஸ்பாண்டன்ட் ஊர்ல இல்ல. அவர் ஊர்ல இருந்து வந்த உடனே இத பத்தி நான் புகார் பண்ண போறேன்னு அவங்கள மிரட்டிட்டு வந்தேன். அன்னைக்கு சாயந்தரமே,
குட் ஈவினிங் சார். ஏதோ தெரியாம செஞ்சுட்டேன், நடந்ததை மறந்து மன்னிச்சிருங்க சார்.
உன் முகத்தை பாக்குறதுக்கே நான் வெக்கப்படுறேன். நீங்க செய்யறது தேச விரோதமான காரியம் மட்டும் இல்ல, எத்தனை உயிர்களை குடிச்சிருக்கோ, எத்தனை உயிர்களை குடிக்க போகுதோ. உங்களுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது. வெளியே போங்க. Get out I say.
டாடி, பந்து வெளியே போயிடுச்சு, நான் போய் எடுத்துட்டு வரட்டுமா?
இருடா, நானே போய் எடுத்துட்டு வரேன். Hi, all of you, come here. இந்த பால நான் போடுறேன், யார் பிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு அஞ்சு முத்தம். My dear பொண்டாட்டி, உனக்கும் சேர்த்துதான். ஓகே. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. ஒளிமயம்.